குர்ஆனினுடைய சிறப்பை பற்றியும் பெருமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள். அதில் ஒரு பத்து ஹதீசுகளை மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனை குறித்து, தன் கையில் இருக்கிற இந்த குர்ஆனை குறித்து பெருமானார் பேசுகிற பொழுது சொன்னார்கள், இன்ன ஹாதல் குர்ஆன ஹுவ தவா. உலகத்திலேயே மாபெரும் மாமருந்து அல் குர்ஆன் என்றார்கள். எல்லா நோய்களுக்கும் இதில் ஷிஃபா இருக்கிறது என்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் குர்ஆன கீனா, குர்ஆன் தான் செல்வம், லா கீனா பஅதா, குர்ஆனுக்கு பிறகு ஒரு செல்வம் இல்லை என்றார்கள். குர்ஆன் என்ற செல்வத்திற்கு பிறகு ஒரு செல்வம் இல்லை. ஆனால் நம் செல்வங்களை அந்த குர்ஆனுக்காக கொடுக்க நம் சமுதாயம் தயாராக இல்லை. குர்ஆன் என்பது வெறும் செல்வம். யோசித்து பார்க்க வேண்டும். குர்ஆன்ல இல்லாதது ஏதாவது இருக்கிறதா? அது ஒரு மாலிக்யூல், எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கிய வேதம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இடத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா காசு பணத்தை அனுப்புகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு உஸ்மானுக்கு திரும்ப காசை அனுப்பினார்கள். உஸ்மான், உன் செல்வத்தை என்னிடத்திலே காட்ட நினைக்கிறாயா? நேரா அலி ரலியல்லாஹு போயிட்டாங்க. அபூ ஹுரைரா உஸ்மான் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க. அபூ ஹுரைரா சொன்னாங்க, இவர் என்னமோ காசை கொடுக்கிறார் எனக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, அபூ ஹுரைரா ஏழை என்ற காரணத்தினால் நான் பணம் கொடுத்தேன் என்றார்கள். அபூ ஹுரைரா சொன்னாங்க, யார் ஏழை, அவரா நானான்னு கேளுங்க. அலியே, அவர் ஏழையா நான் ஏழையா? அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, உஸ்மான் பெரிய வியாபாரி, நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க தானே ஏழை. யார் சொன்னது? பெருமானார் சொல்லி இருக்கிறார்களே, அல் குர்ஆன் கீனா, என்னிடத்தில் முழு குர்ஆனும் உண்டு, அவரிடத்திலே முழு குர்ஆன் இருக்கிறதா? மனதில் கேளுங்க. என்னிடத்திலே முழு குர்ஆன் இருக்கிறது. பெருமானார் சொன்னார்கள், நான் தான் கோடீஸ்வரன் என்றார்கள். உஸ்மானை பார்த்து சொல்லவில்லை கீனா என்று. அலி ரலியல்லாஹு தஆலா சொன்ன சொல்லை வாபஸ் வாங்கினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு கையை பிடித்து சொன்னார்களாம், நான் அபூ ஹுரைரா குர்ஆனோடு மோத நான் தயாராக இல்லை, நான் குர்ஆனோடு மோத தயாராக இல்லை என்று சொல்லிவிட்டு கொடுத்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்ற வரலாறு. குர்ஆனை போன்ற கீனா உலகத்தில் எதுவும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தும் பேசுகிறார்கள், லிகுல்லி ஹர்ஃபின், குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு ஹர்ஃபுக்குமே ஸௌஜத்தும் மின் ஹூரில் ஐன், ஒரு ஹூருலின் பெண் உண்டு என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் எவ்வளவு ஓதுனாங்களோ அவ்வளவு இருக்கும். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். குர்ஆனையே பார்க்காத ஆளுக்கு ஒரு ஹூருலின் கூட கிடைக்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் இன்னொரு ஹதீஸிலே, நான்காவது ஹதீஸிலே அழகாக பெருமானார் பேசுகிறார்கள், எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுகிறதோ இஜ்தமஅத் அலைஹில் மலாயிகா, அந்த வீட்டிலே மலக்குமார்கள் ஒன்று சேருகிறார்கள். தனக்கபத் அன்ஹு ஷயாத்தீன், ஷைத்தான்கள் சென்று விடுகிறார்கள். எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீட்டிலே ஷைத்தான்கள் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள், மலக்குகள் சென்று விடுகிறார்கள். கல்ல கைருஹு, பெருமானார் சொன்னார்கள், குர்ஆன் ஓதவில்லை என்றால் நலவு குறைந்து விடுகிறது, தீமை கூடி விடுகிறது. எனவே உங்கள் வீடுகளை கபராக்கி விடாதீர்கள். அல் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கள், அல் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கள். கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே, எத்தனை பேர்கள் அல் குர்ஆனை ஓதுகிறோம்? ரமலான் மாதத்தில் எத்தனை பேர்கள் ஓதுகிறோம்? பெருமானார் சொன்னார்கள், இந்த ஹாதல் குர்ஆன மஅதுபத்துல்லாஹ், குர்ஆனை விட சிறந்த விருந்து உலகத்தில் கிடையாது. அல்லாஹ்வின் விருந்து அல் குர்ஆன். விருந்து கிடைச்சுன்னு சொன்னா கேஎஃப்சிக்கு போனா என்ன வெட்டு வெட்டுறோம், அது நல்லா இருக்கும், அதுல கொஞ்சம், இது நல்லா இருக்கும், இதுல கொஞ்சம், இது நல்லா இருக்கும், இதுல கொஞ்சம். என்றைக்காவது இந்த குர்ஆன் என்ற விருந்திலே சூரத்துல் மாயிதா நல்லா இருக்கு, அதுல ஒரு இருபது வசனம், சூரத்துல் ரஹ்மான் நல்லா இருக்கு, சூரத்துல் வாக்கியா நல்லா இருக்குது, சூரத்துல் சாத் நல்லா இருக்குது, சூரத்துல் சஜ்தா நல்லா இருக்கு. என்றைக்காவது ஓதி இருக்கிறோமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் சொல்கிறார்கள், இன்ன ஹாதல் குர்ஆன மஅதுபத்துல்லாஹ், குர்ஆன் அல்லாஹ்வின் விருந்து. அல்லாஹ்வின் விருந்தை சாப்பிட எத்தனை பேர்கள் தயார்? அன்புக்குரியவர்களை யோசிக்கிறோம். பெருமானார் விடவில்லை. அடுத்த ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு மனிதன் குர்ஆனை ஓத ஆரம்பித்து விட்டால் உலகமெல்லாம் படிக்கிற ஆளுக்கு சர்டிபிகேட் கொடுக்கும். யாரெல்லாம் படிக்கிறானோ படிச்சு முடிச்சுட்டா அவனுக்கு சர்டிபிகேட். ஆனால் அல்லாஹ் கொஞ்சம் வித்தியாசமானவன், படிக்க அனுப்பிய பெற்றோர்களுக்கு கிரீடம் அணிவிப்பானாம். குர்ஆனை கொடுப்பதற்காக அனுப்பிய பெற்றோர்களுக்கு தாஜுல் கிராமா, சங்கை என்ற கிரீடம் அணிவிக்கப்படும். அதன் பிரகாசம் எப்படி இருக்கும் தெரியுமா? சூரிய பிரகாசத்தை விட கடுமையாக இருக்கும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரியவர்களே, குர்ஆனின் ஆற்றலை பற்றி விளங்கியதுண்டா? அபூதர் ரலியல்லாஹு தஆலாவை பெருமானார் அழைக்கிறார்கள், அபூதர் அலைக பி திலாவத்தில் குர்ஆன், நீ ஹயாத்தாக இருக்கிற காலமெல்லாம் குர்ஆன் ஓதுவதை விட்டு விடாதே. ஃபஇன்னஹு நூருன் லக ஃபில் அர்த், அது இந்த உலகத்திலே உனக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், வழிகாட்டும். வ துஹ்ருன் லக ஃபிஸ் ஸமா, நாளை மறுமையிலே உனக்கு சேமிப்பாக பேங்க் பேலன்ஸாக இருக்கும். இங்கும் வழிகாட்டி, அங்கும் பேங்க் பேலன்ஸ் குர்ஆன், அதை நீ விட்டு விடாதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் ரலியல்லாஹு தஆலாவை சொல்லி காட்டுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹுவை அழைக்கிறார்கள். லைஸ ஃபீ ஜௌஃபிஹி மனில்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉம் மினல் குர்ஆன் கல் பைத்தில் ஹரிப், எவனுடைய உள்ளத்திலே குர்ஆனின் பாகங்கள் இல்லையோ, பெருமானார் கடிந்து பேசிய வார்த்தைகள், கொஞ்சமாவது குர்ஆனினுடைய வசனங்கள் உள்ளே இருக்க வேண்டும். யார் உள்ளத்திலே குர்ஆனின் வசனங்கள் இல்லையோ இடிந்து போன வீட்டுக்கு சமம் என்றார்கள். கல் பைத்தில் ஹரிஃப், வாழ்ந்து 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 கடைசியில குட்டிச்சவரா கிடைக்கும். இந்த கிராமங்கள் எல்லாம் போய் பார்க்கலாம், அந்த வீடு குட்டிச்சவரான வீடு எதற்காவது பயன் இருக்கிறதா? இதை போன்றுதான் உள்ளத்திலே குர்ஆன் இல்லாத உள்ளத்திலே எந்த பயனும் இல்லை என்றார்கள் கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனாலதான் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் இவங்க வரலாறுகளை எல்லாம் பாருங்க. பார்த்தா சின்ன சின்ன பிள்ளைகள் ஹாஃபிலாக இருப்பார்கள். சின்ன சின்ன பிள்ளைகள் ஹாஃபிலாக இருப்பார்கள். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி பத்து வயதிலே ஹாஃபில், குர்ஆனை மனனம் செய்தார்கள். வெறும் பத்து வயசு பிள்ளை. இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களின் வரலாறுகளை கொஞ்சம் புரட்டி பாருங்கள். இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹ் ஒன்பது வயசுல ஹாஃபில், பதினோரு வயசுல ஹரம்ல தொழ வைத்தார்கள். மக்காவிலே காபாவிலே பதினோரு வயதிலே தொழ வைத்தார்கள் வரலாறு சொல்கிறது. அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். இப்னு லப்பான் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அஞ்சு வயசுல ஹாஃபில், முப்பது ஜுசுக்கள் மனனம். ஐந்து வயதிலே முப்பது ஜுசுக்கள் மனனம். யோசித்து பார்க்கிறோம். முஹம்மது ரஹ்மத்துல்லா பதிமூணு வயசு. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா மஜ்லிஸுக்கு வர்றாங்க. நானும் வந்து உட்கார்ந்து கொள்கிறேன் என்கிறார்கள். அபூ ஹனீஃபா சொல்லுகிறார்கள், என்னுடைய இடத்திலே அமர்வதாக இருந்தால் ஹாஃபில்கள் மட்டும் தான் அமர வேண்டும். இவர் ஹாஃபில் இல்ல. வீட்டுக்கு போனார். பதிமூணு வயசு. அடுத்த வாரம் திரும்பி வருகிறார். நான் தான் போன வாரம் சொன்னேனே, ஹாஃபில்கள் தான் என் மஜ்லிஸிலே அமர வேண்டும் என்று. முகமது ரஹ்மத்துல்லா சொன்னாங்க, நான் ஹாஃபில் ஆகிவிட்டேன். ஒரு வாரத்தில் சரியாக ஏழு நாட்களில் முப்பது ஜுசுக்களை மனனம் செய்தவர்கள் இமாமுனா முஹம்மத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா. நாம எத்தனை ஜுசுக்களை மனனம் செய்திருக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு எத்தனை சூறாக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறோம்? யோசிக்க வேண்டும். உலக வழிகாட்டியாக இருக்கிற அற்புத வழிகாட்டி திருக்குறளை மனப்பாடம் செய்ய வைக்கிற அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய பெற்றோர்களுக்கு குர்ஆனை மனனம் செய்ய வைக்க வேண்டும் என்ற உணர்வே வரவில்லை. எவ்வளவு மனனம் செய்திருக்கிறோம்? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா ஈமான் கொள்வதற்கு முன்பதாகவே பதினேழு பெரும் பெரும் சூறாக்களை மனனம் செய்திருந்தார்களாம், ஈமானுக்கு முன்பதாகவே. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹினுடைய வரலாறுகளை படித்து பார்த்தார். அவங்க அம்மாட்டையே ஹாஃபிஸா இருக்கிறாங்க இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹ். வெறும் ஆறு மாதத்தில் தாயாரிடத்திலே எட்டு வயதிலே ஹாஃபிஸானவர்கள் தான் இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா. அப்ப அந்த அம்மா எவ்வளவு ஓதி கொடுத்திருக்க வேண்டும். நம்ம அம்மாமார்கள்லாம் டிவியை போட்டு அப்படியே எத்தனை பாட்டை மனப்பாடம் பண்ண வச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம அம்மா எல்லா நாடகத்தின் பாட்டும் இந்த பையனுக்கு மனப்பாடம், எல்லா சினிமா பாட்டும் இவனுக்கு மனப்பாடம். அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கிறோமா? அன்புக்குரியவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், யாருடைய உள்ளத்தில் குர்ஆன் இருக்கிறதோ அதுதான் நல்ல வீடு, குர்ஆன் இல்லாத உள்ளம் இருக்கிறது இடிந்த வீடு என்றார்கள். அடுத்தும் பெருமானார் ஒரு ஹதீஸிலே பேசுகிறார்கள். ஒன்பதாவது ஹதீஸிலே பெருமானார் சொல்கிறார்கள், இந்த குர்ஆன் இருக்கிறதே யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபாஆ, கியாமத் நாளையிலே பரிந்துரை செய்யக்கூடியதாக மாறும் என்றார்கள் பெருமானார். கடைசி கடைசியாக பெருமானார் சொன்னார்கள், திலாவத்துல் குர்ஆன் இபாதத்துல்லாஹ், குர்ஆனை ஓதுவதும் இபாதத். அஃதலுல் இபாதா திலாவத்துல் குர்ஆன், இபாதத்திலேயே சிறந்த இபாதத் குர்ஆனை ஓதுவது, அதற்கு சொர்க்கம் உண்டு என்றார்கள் பெருமானார். ஆனால் இன்றைக்கு நம் சமுதாயத்திலே எத்தனை பேர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறோம் யோசித்து பார்க்கிறோம். இந்த குர்ஆனை கற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு குர்ஆனை கொண்டு போறாங்களே, மதீனாவில் இருக்கிற அத்தனை சகாக்களுக்கும் ஒரு சஹாபிக்கு கூட குர்ஆன் தெரியாது என்று ஒருவரை கூட காட்ட முடியாது. எல்லோருக்கும் குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள். கற்றவர்கள் எல்லாம் ஆசிரியராக மாறி மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். வரலாறு சொல்கிறதே, பெருமானார் குர்ஆனை கற்றவர்கள் குர்ஆனினுடைய ஹாஃபிலீன்களை பற்றி பெருமானார் சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், அழகாக சொன்னார்கள், ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, போலீஸ்காரர், காவலர், அவர் இவர் என்று சொல்லவில்லை. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வல்லமா, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்றவர், கற்றுக் கொடுத்தவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு ஹாஃபில்களுக்கும் குர்ஆனை கற்ற ஆலிம்களுக்கும் உள்ள மரியாதை என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மிக உயர்ந்தவர்கள் அல் மாஹிரு பில் குர்ஆன், குர்ஆனை கற்றவர்கள் மஅ கிராமில் பரரா, நாளை மறுமையிலே உயர்ந்த மலக்குகளோடு தான் இருப்பார்கள். பெருமானார் சொல்கிறார்கள், அடுத்தும் பேசுகிறார்கள், லா யுஅத்திபு கல்பன், அல்லாஹ் ஒரு உள்ளத்தை அதாபே செய்ய மாட்டான். வ ஆகுல் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்த உள்ளத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தில் போட மாட்டான், அதாபு செய்ய மாட்டான். மீண்டும் பேசுகிறார்கள், அவுலியா அல்லாஹ் ஹமலத்துல் குர்ஆன், நீங்கள் அவுலியாக்களை பார்க்க ஆசை இருக்கிறதா? ஹாஃபில்கள் தான், குர்ஆனை மனனம் செய்தவர்கள் தான் அவுலியாக்கள். அல்லாஹ் தேர்ந்தெடுத்து மனனம் செய்ய வைக்கிறான். நாம் நாடினால் நம்முடைய பிள்ளைகளை ஹாஃபிலாக்க முடியாது, அல்லாஹ் நாடினால் தான் முடியும். நான் நாடியவர்கள், நான் நாடியவர்கள் ஹாஃபில்கள். எனவே மன் ஆதாகும், யார் அவர்களோடு மோதுகிறார்களோ ஆதல்லாஹ், அல்லாஹ் அவர்களோடு மோதுகிறான். மன் வாலாகும், யார் ஹாஃபில்களை நேசிக்கிறார்களோ வாலாகும் அல்லாஹ், அல்லாஹ் அவர்களை நேசித்துக் கொள்கிறான். கோமான் நபிகள் கோமான் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அஷ்ராஃப் உம்மத்தி, என்னுடைய உம்மத்திலே சிறப்பானவர்கள் ரெண்டு பேர் தான். ஒன்று அமலத்துல் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்து வைத்திருப்பவர்கள். இன்னொன்று அஸ்ஹாபுல் லைல், இரவு தொழுகை தஹஜ்ஜத்தை தொழுபவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேசுகிறார்கள், இன்னும் பேசுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லுல் குர்ஆனி அஹ்லுல்லாஹி வஹாஸா, அல்லாஹ்வுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது என்றார்கள் பெருமானார். அல்லாஹ்வின் குடும்பத்தை சார்ந்தவர் யார் தெரியுமா? நான் அம்பானி குடும்பம்னு சொன்ன எவ்வளவு பெருமை, அம்பானி குடும்பமா யோசிக்கிறோம் அல்லவா? இந்த ஊர்லயே பணக்கார ஒருத்தன் பேரை சொல்லி அந்த குடும்பம்னு சொன்னோன்னு அந்த குடும்பமா? அல்லாஹ் சொல்றான், என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யார் தெரியுமா? அஹ்லுல் குர்ஆன், ஹாஃபிலீன்கள், குர்ஆனை மனனம் செய்த ஆலிம்கள், ஹாஃபில்கள் அல்லாஹ்வின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். மத்த அல்லாஹ் அவர்களுடைய அறிவை மழுங்கடிப்பதில்லை. என்றைக்கும் ஹாஃபில்கள் மஜ்னூனாவதில்லை. பெருமானார் சொல்கிறார்கள், பைத்தியமாவதில்லை. அதிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டு பேர்களுக்கு சங்கை செய்யுங்கள், நான் உங்களுக்கு சங்கை செய்கிறேன் என்று அல்லாஹ் ஹதீஸை குதுசியிலே சொல்லுகிறான். ஒன்று தாடி நரைத்தவர்கள், ஷைபத்தில் முஸ்லிம், முஸ்லிமான தாடி நரைத்தவர்களுக்கு நீங்கள் சங்கை செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சங்கை செய்வான். இரண்டாவதாக அவலத்தில் குர்ஆனுக்கு சங்கை செய்யுங்கள், அவர்களிடத்திலே கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களிடத்திலே கண்ணியமாக நடப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உஹது போர்க்களத்திலே இரண்டு பேர் இறந்து போகிறார்கள், ஒரே கபரிலே அடக்க வேண்டும். பெருமானாரிடத்திலே எப்படி அடக்குவது என்று கேட்கிற பொழுது பெருமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதில் யார் அதிகமாக குர்ஆனை மனனம் செய்தவர்கள் என்று கேட்டார்கள். ஒரு சஹாபி காட்டப்படுகிறது, அவரை மேலே வையுங்கள், மற்றவரை கீழே வையுங்கள் என்றார்கள். பெருமானார் கபரிலே வைக்கிற பொழுது கூட அகல இல்முக்கு, குர்ஆனை மன்னனம் செய்தவர்களுக்கு மரியாதை அதிகம். யௌமுக்கும் மன் அக்ரஅக்கும், உங்களுக்கு யார் இமாமத்து செய்ய வேண்டும், யார் உங்களிலே அதிகம் ஹாஃபிலாக இருக்கிறாரோ அவர்தான் இமாமத்து செய்ய வேண்டும். இதையெல்லாம் சொன்ன நாயகம் பெருமானார் அமலத்துல் குர்ஆன் உரஃபாஉ அஹ்லில் ஜன்னா. நாளை மறுமை நாளையிலே சொர்க்கத்திலே எல்லோருக்கும் அறிமுகமானவர்கள் யார்? பெருமானார் கேட்கிறார்கள். யாருக்காவது சந்தேகம் இருக்குன்னா அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். அந்த மாதிரி ஆள் யாருன்னா அமலத்துல் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்தவர்கள் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் இந்த குர்ஆனின் ஆற்றல் என்ன? இந்த குர்ஆனை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகள் அத்தனை பேர்களுக்கும் அவர்களின் உள்ளத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அடுத்து மதீனாவாசிகள் பெருமானாரினுடைய நடைமுறை வாழ்க்கையை பார்க்கிறார்கள். இந்த ரெண்டும் தான் மதீனாவாசிகளின் ஈமானுக்கு, இஸ்லாத்தினுடைய மர்க்கஸாக மதீனா ஆகுவதற்கு காரணமாக இருந்தது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனை ஓதி, அல் குர்ஆனை மனனம் செய்து, அல் குர்ஆனின் படி நடந்து, அல் குர்ஆனை சிந்திக்கிற அற்புத ஆற்றலை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. நம்முடைய பிச்சலங்களை ஹாஃபிலாக ஆக்கி, நம்முடைய பிச்சலங்களை ஆலிமே ரப்பானியாக நாம் ஆக்கி, அல்லாஹ்வின் ரசூலின் அன்பை பெறுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.